ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் அதிமுகவின் ஒருங்கிணைப்புக்கு நான் இன்னும் முயற்சி செய்யறேன்னு ஒரு 10 நாள் முன்னாடி கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு. திண்டுக்கல்ல கடைசியா ஒரு பேட்டி கொடுத்தார். திடீர்னு டெல்லி கிளம்பி போனது பலருக்கும் ஆச்சரியம்தான். அது போன இதனுடைய விவகாரங்களை நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல அல்லது அவர் தரப்புலையும் விசாரிச்ச போது பெரிய சரண்டர் ஆயிட்டார், NDAவில் மீண்டும் இணைய போகிறார் அப்படின்லாம் எதுவுமே நடக்கல. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கூப்பிட்டு கேட்டு அழைப்பு அனுப்பியது அமித்ஷா தான். இவர் 4 ஆண்டுகளாக கேட்ட போதெல்லாம் அனுமதி தராத, சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்காத அமித்ஷா மோடி இப்ப 4 நாட்களுக்கு முன்பாக ஒரு அழுத்தம் தரப்பட்டு என்ன நினைக்கிறீங்க வந்து சொல்லுங்கன்னு சொன்ன பிறகுதான் போயிருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ அதிமுக இன்றைய நிலை, இன்றைக்கு இருக்கிற நிலையில் இருந்தால் 50 இடங்கள் கூட தேராது என்பதை ஒரு கருத்தா சொல்லியிருக்கிறார் ops அமித்ஷாவிடம். அதிமுக பிஜேபி இப்போது இருக்கிற வடிவில் நீங்கள் தேர்தலை சந்தித்தால் NDA 50 இடங்களில் கூட வெற்றி பெற முடியாது, வாக்கு சதவீதம் 20% கூட தொட முடியாது அப்படின்னு சில எக்ஸாக்ட் நம்பர் எல்லாம் சொன்னார். நம்ம அப்படியே சொல்ல வேண்டாம்ன்றனால சில தவிர்க்கிறேன். நான் ஒரு சேஃபர் லைன் எடுத்து தான் சொல்றேன் நான் அது. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றப்போ, நான் 15ஆம் தேதி புது இயக்கம் ஆரம்பிக்க போறேன், அது என்னுடைய நிர்வாகிகளோட எல்லாம் கலந்து பேசிதான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன்ற போது அவங்க அதை ஆரம்பிங்கன்னு சொல்லல, ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்லலை, 15ஆம் தேதிக்குள்ள நாங்க சில விஷயங்களை கன்வே பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எடப்பாடியிடம் பேசி பார்க்கிறோங்கிற மாதிரியான வாக்குறுதி அல்ல, ஒரு தகவலாக சொல்லியிருக்கிறாங்க.
அமித்ஷா
அப்படின்னா ஓபிஎஸ் என்ன நினைக்கிறார், எந்த தியாகத்துக்கும் தயார்னு வெளியே சொல்லலாம். இப்ப அவர் போனார்னா தனி ஓபிஎஸ்ஆ தான் போக முடியும். அவரையும் 15வது வரிசைனா கடைசி வரிசையில உட்கார வைப்பாங்க. அதெல்லாம் ஓபிஎஸ்க்கும் தெரியும். அப்ப அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஸ்டேட்டஸ்கோ பழைய நிலைமை என்ன இருந்ததோ அதன்படி இருந்தால் நான் வர தயார்னு சொல்லிக்கிறார். இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் பதவிகளை உருவாக்கினால் அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியில் நான் இருந்தால் அவர் முதலமைச்சர் பதவியில் தொடர்வதற்கு வேட்பாளராக நிற்பதற்கு எனக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார். இதை நாங்க 3 நாளையில பண்ணி தர்றோம், நம்பிக்கையோட போங்கெல்லாம் சொல்லல. அப்போ அமித்ஷா சில விஷயங்களை சொல்லிக்கிறார். எடப்பாடியினுடைய பிடிவாதம் திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதாகத்தான் இருக்கிறது, அது அங்கேதான் போய் முடியும் அப்படின்லாம் சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
அமித்ஷா சொல்லியிருக்காரு அப்படி.
ஆமா, அது குழந்தைக்கு கூட தெரியும் சார்.